Saidapet petrol bunk மேற்கூரை இடிந்து விழுந்து அதில் பாதிப்படைந்தவர்களுக்கு மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் நலத்துறை அமைச்சர் அவர்கள் நிதியுதவியை வழங்குகிறார்கள். முதலாவதாக விபத்தில் இறந்தவரின் குடும்பத்திற்கு ரூபாய் 4 லட்சத்திற்கான காசோலையை மருத்துவம் மற்றும் மக்கள் நலத்துறை அமைச்சர் அவர்கள் வழங்கியுள்ளார்.
பிரியனுங்க சைடு பிரியன் நிற்க முடியலையாங்க, இடம் இல்லையா? ஒரே பண்ண முடியாதுண்ணா.
ஆடியோ
Sir ready sir, ready sir. Ajay mic கீழே போய் போதா அஜய், மணல் நின்னுக்குது, எல்லாம் உள்ள தள்ளி விடு. அந்த ரிப்போர்ட்டர் ஆக போற நீ கரெக்டாக மைக்கெல்லாம்.
அந்த விபத்தில் ஒருவர் சம்பவ இடத்திலேயே மரணமடைந்தார். 3 நபர்கள் சிறு சிறு காயங்களுடன் ஓரிரு நாட்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றார்கள். 8 நபர்கள் கொஞ்சம் கூடுதலான காயங்களுடன் ஒரு வார காலத்திற்கும் மேலாக சிகிச்சை பெற்றார்கள். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் மரணமடைந்தவருக்கும் சிறு சிறு காயமடைந்தவர்களுக்கும் சிகிச்சைக்கான உதவித்தொகையாக அறிவித்து அதை வழங்கியிருக்கிறார்கள். அந்த வகையில் ஓரிரு நாட்கள் மட்டுமே மருத்துவமனையிலிருந்து, குறிப்பாக அனைத்தும் அரசு மருத்துவமனையில் இருந்தவர்கள்தான், அரசு மருத்துவமனைகளிலிருந்து சிகிச்சை பெற்று நலமுடன் வீடு திரும்பிய 3 பேருக்கு தலா 4300 வழங்கப்பட்டிருக்கிறது. ஒரு வார காலம் தங்கி சிகிச்சை வண்ணம் மக்கள் மகிழ்ச்சியோடு இருப்பதற்கேற்ற வகையில் அந்த கால்வாய்களை சிறப்பாக வடிவமைத்திருக்கிறீர்கள். அதுக்காக என்னுடைய மனங்கனிந்த பாராட்டுதல்களை மாநகராட்சியின்.
I get it.